பிள்ளை இருக்கு இல்லையா, தனுஜா, அதை வந்து கண்டிப்பா இந்திய அரசு, நம்முடைய பாரத பிரதமர், உள்துறை அமைச்சர், வெளிநாட்டு உறவுகளுக்கான அமைச்சர்கள், இந்த டிப்ளமேட்ஸ், இவங்க எல்லாருக்குமே பொதுவான ஒரு வேண்டுகோளாக நம்ம வைக்கிறது என்னன்னா, கண்டிப்பாக அந்த தனுஜான்ற அந்த திறமைசாலி ஒரு பெண், ஒரு பெண் இல்லை, அது ரொம்ப கஷ்டமான மன உளைச்சலை தரக்கூடிய, வேதனையை தரக்கூடிய கஷ்டங்கள் நிறைந்த ஒரு பின்புலத்திலிருந்து வந்த புள்ள, அதுல இருந்து வந்த புள்ள வேற ஒரு நாட்டிற்கு வந்திருக்குது.
தனுஜா. தனுஜா.
இங்க வந்து அதுக்கு முகமும் இல்லை, முகவரியும் இல்லை, எந்த ஆதரவும் இல்லை, ஏதிலி, அனாதை.
திருச்சி முகாம்ல தான்,
திருச்சி முகாம்ல இருக்கு. ஆமா, அங்க இருக்கக்கூடிய அந்த ஒரு பொண்ணு இந்த அளவிற்கு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 100 120 மெடல் வாங்கியிருக்கு. இந்தியா பூராமே அது நீச்சல் போட்டியில கலந்துருக்கு, ஒரு சாதனை படைச்சிருக்கு. இப்போ அதனால ஒரு சாதனையாளர் அப்படின்ற அளவுல, ஒரு பெண் சாதனையாளர் அப்படின்ற அளவுல, ஒரு மிக சாதாரணமான, மிகவும் கஷ்டப்பட்ட பின்புலத்திலிருந்து அரசியல் ரீதியாக துன்பத்திற்கு ஆளாகி இருக்கக்கூடிய அந்த பின்புலம், அதுல இருந்து வந்த ஒரு பெண், இது வந்து எப்படி ஒரு பெண்ணால் சாதிக்க முடியும், திறமையை எப்படி நீங்க வந்து வெளிப்படுத்த முடியும் அப்படின்றதுக்கு ஒரு முன் உதாரணமா இருக்கு. She is an icon. அதை நம்ம அங்கீகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்திய அரசு இந்தியாவிலேயே இவ்வளவு வருஷமா இருந்துருச்சு, இந்திய பிள்ளையாகவே இருக்கு. இதுல தமிழ், மலையாளம் அப்படின்றதெல்லாம் கொண்டு வர தேவையில்லை. அது இந்திய குழந்தை, இந்தியாவில் இருந்திருக்கு, இந்தியா முழுக்கவே பயணப்பட்டிருக்குது. அதனால இந்தியா அது தன்னுடைய மகளா சுவீகரித்துக்கிறதுல பெரிய சிக்கல் இருக்கும்னு நான் நினைக்கல. ஏன்னா